ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு சூப்பர் ஹிட் சீரியலோடைய அடுத்த அத்தியாயத்தை நோக்கி பயணிக்க போறாங்க அப்படின்னு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்தாச்சு. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழோடைய one of the blockbuster non prime time serial இதயம். இந்த சீரியலை பல மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா 1 hour எபிசோடாக தான் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. அதுவே ஃபேன்ஸ்க்கு வந்து ஒரு பெரிய வருத்தமாக தான் இருக்குது. சீக்கிரமாக அதை 30 மினிட்ஸ்க்கு ரெடியூஸ் பண்ணுங்க அப்படின்னு நிறைய ரெக்வஸ்ட் வச்சாச்சு. பட் அதுக்கான ஒரு ஸ்டெப்பும் எடுக்கிற மாதிரி தெரியல. Maybe new non prime time serial launch ஆகும்போது இது வந்து டைம் சேஞ்ச் பண்ணுவாங்க அப்படின்னு நானுமே சொல்லியிருந்தேன், தமிழ் லான்ச் ஆகும்போதுன்னு. பட் அன்எக்ஸ்பெக்டட்லி தமிழ் சீரியலுமே வந்து இப்போதைக்கு ட்ராப் பண்ணி வச்சிருக்காங்க. அது எப்போ வந்து ரீஸ்டார்ட் பண்ண போறாங்கன்னு தெரியல. அண்ட் இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள். இதயம் சீரியல் சக்ஸஸ்ஃபுல்லாக 600 எபிசோட்ஸை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இந்த ஹோல் டீமுக்குமே நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அண்ட் இந்த சீரியலை பொறுத்த வரைக்கும் ரீசெண்டாக ஆதி பாரதியோட செப்பரேஷன், அதாவது அவங்க ஆதியோடைய அம்மா இறந்ததுக்கு காரணம் பாரதி தான் அப்படின்றதுனால ஆதி வந்து இனிமே பாரதி கூட வாழ முடியாது அப்படின்ற ஒரு டெசிஷனை எடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய வருத்தம் இருந்துச்சு. ஒரு காமனான சீரியல் மாதிரி ஒரு பெரிய லீப் மாதிரி கொண்டு வந்து சீசன் 2 கொண்டு வந்துருவாங்களோ அப்படின்னு பயந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான லவ் ஸ்டோரி, ஹஸ்பண்ட் இறந்த பிறகு செகண்ட் மேரேஜ் பண்ணிக்க பயப்படுற ஒரு உமனுக்கு கூட ஒரு அழகான ஒரு சோஷியல் மெசேஜ் மாதிரி கொடுத்த ஒரு ஸ்டோரி தான் இதயம் சீரியல். பட் அந்த ஸ்டோரியை வந்து ரீசெண்ட் டைமாக ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து நிறைய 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 ரெக்வஸ்ட்லாம் வச்சிருந்தாங்க. ஈவன் எனக்குமே வந்து மெசேஜ்லாம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது எனக்குமே கொஞ்சம் சேனல் வந்து சீசன் 2லாம் வைக்காம இந்த ஸ்டோரியை அழகாக டெவலப் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்லாம் தோணி இருந்துச்சு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ப்ரோமோ ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஆதி வந்து அவருடைய பழைய நினைவுகளெல்லாம் அழிக்கிறதுக்காகவே ஒரு சர்ஜரி பண்ணுறாங்க. அதை வந்து பண்ணிட்டாங்கன்னா அவருக்கு பாரதியை பற்றிய நினைவுகள் சுத்தமாக இருக்கவே இருக்காது, எல்லாமே டோட்டலாக அழிஞ்சு போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு கூட சர்ஜரி இருக்குது அப்படின்றது எனக்கு இன்னைக்கு தான் தெரிய வந்துச்சு. அதுக்கான சர்ஜரி வந்து இப்போ அண்டர்கோ பண்ணுறாங்க. அது வந்து இப்போ பண்ணிட்டாங்கன்னா ஒன்ஸ் ஆதிக்கு வந்து பாரதி யாருன்னு கூட தெரியாத அளவுக்கு அவருக்கு ஞாபகம் மறந்து போயிடுவார். முதல்ல இருந்து ஆரம்பிக்கலாமா அப்படின்ற கேப்ஷனுக்கு வந்து ஆல்ரெடி ஜீ தமிழ் கொடுத்துருக்காங்க. இனிமேல் ஃப்ரெஷ்ஷாக ஒன்ஸ் அகைன் ஆதி பாரதியோடைய லவ் ஸ்டோரி ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்றது இது மூலமாக நமக்கு தெரிய வருது. ஸோ ஃபேன்ஸோடைய ரெக்வஸ்ட்லாம் கன்சிடர் பண்ணி தான் ஒரு பெரிய லீப் மாதிரிலாம் கொண்டு வராமல் அழகாக இந்த மாதிரி மூவ் பண்ணுறாங்க போல அப்படின்னு எனக்கு தோணுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பாரதி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க இல்லையா, ஆதியோடைய குழந்தைய வயிற்றுல சுமந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க இப்போ வந்து லீப் ஏதாவது கொண்டு வராங்களா எனக்கு தெரியல. பட் இப்போ வந்து பாரதி ப்ரெக்னெண்ட்டாக இருக்க விஷயம், தமிழுக்கு வந்து அவங்க அப்பா மேலே எவ்வளோ லவ் இருக்குது அண்ட் இன்னும் நிறைய விஷயங்கள் பாரதி சைடில் இருக்குது. பட் ஆதி வந்து இப்போ எல்லாத்தையும் அவர் அழிச்சிட்டு, ஞாபகங்களை அழிச்சிட்டு எங்கே போக போறாருன்னு தெரியல. அதர்வைஸ் குட்டி லீஃப் மாதிரி பாரதிக்கு குழந்தை பிறந்த மாதிரி காமிக்க போகிறாங்களா அப்படின்றதுல நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ரீசெண்ட் ப்ரோமோ பார்த்தீங்களா? ப்ரோமோ பற்றின உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.